அப்பன் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் அடிமையா இருந்து அடிமைத்தனம் நம்ம ரத்தத்துல ஊறிடுச்சு. அடிமையா பிறக்கிறோம், அடிமையா வாழ்றோம், அடிமையா சாகுறோம். இது முதல்ல மாறணும். இது மாறணும்னா நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்ம ஸ்கூல்ல படிக்கிற வரலாறுல நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம படிக்கும் போது இந்தியா ஒரு விவசாய நாடுன்னு படிச்சு வந்தோம். அப்படி இருக்கும்போது கடந்த இருபது வருஷத்துல மட்டும் மூணு லட்சம் விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. சராசரியா ஒரு வருஷத்துல பதினாறாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்யறாங்க. கடந்த ஆறு மாசத்துல மட்டும் தமிழ்நாட்டுல ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருக்காங்க. அப்ப நம்ம நாடு விவசாய நாடுன்னு சொல்றது அதெல்லாம் ஒரு காலத்துல, இப்ப இல்ல. உங்களுக்கு தெளிவா சொல்றேன் கேளுங்க. ஒருத்தர் அமெரிக்காக்கு போய் பாசன வசதி பத்தி ஆய்வு செஞ்சுட்டு அதை அறிக்கையா வெளியிட்டப்போ அமெரிக்க அரசாங்கமே அதை அச்சிட்டு வெளியிட்டது. அது யாருன்னா ஆல்ஃபிரட் டேக்கின். ஆஸ்திரேலியாவுக்கு பாசன திட்டங்களை கொண்டு வந்தது ஆல்ஃபிரட் டெக்கின். ஆஸ்திரேலியாவுல மூணு முறை பிரதமரா இருந்தது ஆல்ஃபிரட் டெக்கின். அப்படிப்பட்டவர் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்யும் போது இந்தியாவுக்கு வந்தவர் என்ன சொன்னார் தெரியுமா? முப்பது லட்சம் ஹெக்டேர் பாசன நிலம் அமெரிக்கால இருக்கு, இருபது லட்சம் ஹெக்டேர் பாசன நிலம் இஜிப்ட்ல இருக்கு, பத்து லட்சம் ஹெக்டேர் பாசன நிலம் இத்தாலியில இருக்கு. ஆனா இந்தியாவுல மட்டும்தான் ஒரு கோடியே இருபது லட்சம் ஹெக்டேர் மேற்பட்ட பாசன நிலம் இருக்கு. சந்தேகமே இல்லாம இந்தியா தான் வேர்ல்ட்ஸ் இரிகேஷன் சாம்பியன் சொன்னார். அப்போ விவசாயம் அவ்வளோ நல்லா இருந்ததான்னு கேக்குறீங்களா? பொன் விளையிற பூமிங்க இது. நம்பலையா? சொல்றேன் கேளுங்க. Governor General of British India viceroy பதவியில் இருந்த லார்ட் லாரன்ஸ் லண்டனுக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. இந்தியாவுல பாசன திட்டங்கள்ல முதலீடு செஞ்சா குறுகிய காலகட்டத்திலேயே ஐம்பது முதல் நூறு சதவீதம் லாபம் கிடைக்கும்னு எழுதி அனுப்பினார். அதை ஒத்துக்கிட்டு இந்தியாவுல முதலீடும் செஞ்சாங்க. இந்தியால முதலீடு செஞ்சு பல அணைகள் பல கால்வாய்கள் கட்டியிருந்தாங்க. ஜெனரல் ஹென்றி பக்லி பர்டன் அவர் புத்தகத்துல என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல முப்பது மில்லியன் பவுண்ட்ஸ் பாசன திட்டங்களுக்கு செலவிட்டதாகவும் அதே வருஷத்துல விளைச்சல்களோட மதிப்பு முப்பது மில்லியன் பவுண்ட்ஸுக்கும் மேலாக இருந்ததாகவும் அது போக ஒன்பது மில்லியன் பவுண்ட்ஸ் தண்ணீர் வரியா வந்ததுன்னு எழுதியிருக்காரு. இப்ப நம்புறீங்களா இந்தியா பொன் விளையிற பூமின்னு? இன்னும் சொல்லட்டுமா? அரசியல்ல இல்லாத என்ஜினியர் பொறியாளர்களுக்கு சிலைகள் வச்சு பார்த்திருக்கீங்களா? சர் ஆர்தர் தாமஸ் காட்டன், இவருக்கு மூவாயிரம் சிலைகள் இந்தியால வைக்கப்பட்டிருக்கு. இவர் யாரு, எதுக்கு இவ்ளோ சிலைகள் வச்சிருக்காங்கன்னு சொல்றேன். சர் ஆர்தர் தாமஸ் காட்டன் ஒரு ஆங்கிலேய பாசன பொறியாளர், இரிகேஷன் இன்ஜினியர். அறுபது வருஷமா கிடப்பில போடப்பட்ட அவினாசி அத்திக்கடை திட்டம்னு சொல்றாங்களே, அது எல்லாம் பொய். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுலயே கிட்டத்தட்ட நூத்தி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆராய்ச்சி பண்ண ஆர்தர் இந்த பகுதி கேமல் பேக் ஒட்டக முதுகு மாதிரி இருக்குன்னு சொன்னார். அதாவது சுத்தி இருக்கிற பகுதி எல்லாம் பள்ளமாகவும் இந்த பகுதி மட்டும் மேடாகவும் இருக்குன்னு சொன்னார். ஆங்கிலேயர்கள் இந்த பகுதிக்கு தண்ணீர் கொண்டு வர போடப்பட்ட திட்டம் தான் அப்பர் பவானி ப்ராஜெக்ட். அதுதான் இன்றைய அவினாசி அத்திக்கடவு திட்டம். நம்ம கெட்ட காலமோ என்னமோ தெரியல, இந்த திட்டம் வரும்னு நினைக்கும் போது ஆங்கிலேயர்கள் சர் ஆர்தரை பதவி உயர்வு கொடுத்து ஆந்திராக்கு மாத்திட்டாங்க. அங்க அவர் கட்டினதுதான் பிரகாசம் அணை, தாவலேஸ்வரம் அணை, குர்னூல் குட்டப்பா கால்வாய். கோதாவரி மாவட்டத்தை ஆந்திராவோட நெற்களஞ்சியம் ஆக்கினதுக்கு அவரை டெல்டா ஆர்கிடெக்ட், டெல்டா கட்டிட கலைஞர்னு கூப்பிடுறாங்க. அவருக்கு அங்க ஒரு அருங்காட்சியமே இருக்கு. ஏன் அவர் செத்து எண்பது வருஷம் கழிச்சு கூட இந்திரா காந்தி அம்மையார் புதுசா கட்டின கோதாவரி அணைக்கு இவர் பெயரை சூட்டி இருக்கிறாங்க. அடுத்து கர்னல் பென்னிக்விக். இவரும் ஒரு ஆங்கிலேய பாசன பொறியாளர், இரிகேஷன் இன்ஜினியர் தான். இவர் கட்டினது தான் முல்லை பெரியார் டேம். கட்டும்போது மிகப்பெரிய மழை, புயல், வாங்கி வச்சிருந்த மணல் மூட்டைகள் எல்லாம் வீணா போயிருச்சு. ஆங்கிலேய அரசாங்கிடம் கேட்டா நிதி கிடைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கிலாந்துக்கு போய் அவர் தன்னோட குடும்ப சொத்தை வித்து அதுல வந்த பணத்தை திரும்பி கொண்டு வந்து கட்டினது தான் முல்லை பெரியார் டேம். முல்லை பெரியார் அணைனால தமிழ்நாட்டுல ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்துக்கு தண்ணீர் கிடைக்குது. மதுரை பிடபிள்யூடி ஆபீஸ் கட்டிடத்துக்கு இவர் பெயரை வச்சிருக்காங்க. அங்க இவருக்கு ஒரு சிலையும் இருக்கு. ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜெயலலிதா அம்மையாரு தேனியில ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு இவர் பெயரை வச்சாங்க. இந்த மாதிரி என்னால பல எடுத்துக்காட்டுகள் சொல்ல முடியும். அவங்க இறந்து நூறு வருஷம் ஆகியும் அவங்கள பத்தி பேசுறோம்னா அவங்க செஞ்ச வேலை, விவசாயத்துக்கு தண்ணீர் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டு தொலைநோக்கு பார்வையோட அணைகள், கால்வாய்கள் கட்டினாங்க. ஒரு வெள்ளைக்காரன் செஞ்சதை நம்மனால நம்ம நாட்டுல நம்ம விவசாயிகளுக்கு செய்ய முடியலன்னு நினைக்கும் போது அசிங்கமா இருக்கு. நம்ம நாட்டுல சொந்த மண்ணுல ராஜா மாதிரி விவசாயம் பண்ணிட்டு வந்தாங்க. ஏரி, குளம், குட்டை, கால்வாய்னு எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் கார்பரேட்டுக்கும் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் வித்து தண்ணீரே இல்லாம பண்ணி விவசாயத்தை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம விவசாயிகள் தற்கொலை செஞ்சுட்டும் பிச்சை எடுத்துட்டும் இருக்காங்க. நம்ம குழந்தைங்க படிச்சுட்டு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறான்னு பெருமையா சொல்லிக்கிறீங்க. உண்மை என்ன தெரியுமா? எங்கேயோ இருக்கிற வெளிநாட்டு கம்பெனிக்கு கொத்தடிமையா கூலிக்கு வேலைக்கு போறாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தினால நம்ம நாட்டு மாடுகளை காப்பாத்திட்டோமா? இல்லவே இல்ல. ஜல்லிக்கட்டு போராட்டம் நம்மள ஒண்ணு சேர்த்தி இருக்கு. நாட்டு மாடுகளை காப்பாத்தணும்னா அதை வளர்க்கிற விவசாயிகளை காப்பாத்தணும். விவசாயிகளை காப்பாத்தணும்னா அவன் தொழில் விவசாயத்தை காப்பாத்தணும். விவசாயத்தை காப்பாத்தணும்னா அதுக்கு முக்கியமான தண்ணீரை காப்பாத்தணும். இத புரிஞ்சுக்கிட்டனாலதான் வெள்ளைக்காரன் அன்னைக்கே அணைகள், கால்வாய்கள் கட்டினான். இத புரிஞ்சுக்காத நம்ம முட்டாள் அரசியல்வாதிகள் காமராஜர் ஐயா காலத்துக்கு அப்புறம் ஒரு அணை கூட கட்டல. ஜல்லிக்கட்டுக்காக ஒண்ணு சேர்ந்த நம்ம நம்ம நதிகளை காப்பாத்த ஒண்ணு.